こんにちは皆さん。இன்னைக்கு N four பேப்பரில் இருக்கிற ஒரு ரீடிங் செக்ஷன் தொக்காய் பார்க்க போகிறோம். மிட் லெங்த் passage சூபுன் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இது வந்து யூஸ்வலி மொந்தாய் நம்பர் ஃபைவ்ல வரும். ஒரு மீடியம் லெங்த் இருக்கிற பேசேஜை வந்து படிச்சுட்டு அதுக்கு ஒரு டூ ஆர் த்ரீ கொஷின்ஸ் இருக்கும், அதுக்கு நம்ம ஆன்சர் பண்ணணும். இந்த மாதிரியான passage பார்க்க போகிறோம். சில ஸ்டூடெண்ட்ஸ் வந்து passage படிச்சுட்டு அதுக்கு எப்படி நம்ம தமிழில் அர்த்தம் புரிஞ்சுக்க முடியும், அது ஈஸியா அப்படின்னு கேட்டாங்க. ஸோ இன்றைக்கி வந்து ஜஸ்ட் ஒரு பேசேஜை படித்து அதோட அர்த்தத்தை வந்து தமிழில் புரிஞ்சுக்க முடியுமா அப்படின்னு நம்ம ட்ரை பண்ணி பார்க்க போகிறோம். இது வந்து twenty twenty four J L P T N four question paper July பேப்பரில் இருக்கிற ஒரு passage. பேசேஜ்குள்ளே போகலாம். ஸோ மோந்தாய் ஃபைவ்ல இருக்கிற கொஷின். ஃபஸ்ட்டு அந்த பேசேஜை ஃபுல்லாக ஒரு தரம் படித்து பார்க்கலாம். அதுக்கப்புறமா லைன் பை லைன் வந்து நம்ம தமிழில் அர்த்தத்தை புரிஞ்சுக்கலாம். ஸ்டார்ட் பண்ணலாம். 日本の大学に入学して半年が過ぎました。日本に来たらたくさん旅行をしたかったのですが、なかなか行けません。日本の電車や飛行機は便利ですが、料金が高いのです。だから普通の旅行には行けませんが、最近いいやり方を見つけました。私だけの小さなバス旅行です。私のバス旅行は街を走る普通のバスに乗って最後のバス停まで行ってみる旅行です。東京の街の中を走る普通のバスは最後まで乗ってもにひゃくじゅうえんです。片道は長くてもいちじかんぐらいです。私はいつも窓から外の景色を見たり、乗っている人の会話を聞いたりしています。最後のバス停に着いたら近くをゆっくり散歩します。そしてまたバスに乗って戻ってきます。変な旅行ですが、日本のことがいろいろ分かって楽しいです。先週のバス旅行では、バスの中で寝てしまいました。最後のバス停に着いたとき、運転手が起こしてくれたので、急いでバスを降りました。降りるとき、運転手が心配して、大丈夫ですか？これからどこへ行くんですか？と聞いてくれました。特に行く場所を考えていない私は、質問にうまく答えられませんでした。困ってしまって、自分でちょっと笑ってしまいました。
ஸோ passage ஒரு தடவை ரீட் பண்ணி பார்த்தோம். இப்போ வந்து நம்ம லைன் பை லைன் மீனிங் பார்க்கலாம்.日本の大学に入学して半年が過ぎました。ஸோ ஜப்பானுடைய யூனிவர்சிட்டிக்குள்ளே நுழைஞ்சு ஒரு ஹாஃப் அ இயர் ஆயிடுச்சு. ஹான்தோஷி அப்படின்னா சிக்ஸ் மந்த்ஸ், பாதி வருஷம்னு அர்த்தம். சுகிமாஷிதா அப்படின்னா அந்த டைம் லேப்ஸ் ஆயிடுச்சு, பாஸ் ஆயிடுச்சு.日本に来たらたくさん旅行をしたかったのですが。 So ஜப்பானுக்கு வந்த உடனே தக்சான் ரியோகோ நிறைய ட்ராவல் சுற்றி பார்க்கணும் அப்படின்னு நான் ஆசைப்பட்டேன். யொகோ ஷிதகத்தா, ஸோ ஷிதாயி தெஸ், ஷிதகத்தா தெஸ் பாஸ்ட் டென்ஸ். ஸோ நிறைய ட்ராவல் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். ஆனால் நகா நகா இகேமாசேன், நான் அவ்வளோ லேஸில் என்னால் போக முடியலை. நிஹோன்னோ தென்ஷாயா ஹிகோகி வா பென்ரி தெசுகா, ஜப்பானுடைய ட்ரெயின் அண்ட் ஃப்ளைட் எல்லாம் வந்து பென்ரி ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்குது. ஆனால் ரியோகின்கா தக்காயி நோ தேஸ், கட்டணம் ரொம்ப அதிகம், காசு ஜாஸ்தி அப்படின்னு சொல்கிறாங்க. தக்கரா ஃபுட்சு நோ ரியோகோ நிவா இகேமாசேன், அதனால ஆர்டினரி யூஷுவல் ட்ராவல் வந்து என்னால் போக முடியாது. ஆனால் சைக்கின் ஈ அரிகத்தாவோ மிட்ஸ்கே மாஷ்தா, இப்போ ரீசண்டாக வந்து ஈ யரிகத்தா நல்ல ஒரு முறை ட்ராவல் பண்ணுற ஒரு நல்ல வழியை கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. மிட்ஸ்கே மாஷ்தா மீன்ஸ் I found out, கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. வதாஷி தக்கே நோ சீசானா பஸ் ரியோகோ தெஸ், எனக்கு மட்டுமே உள்ள ஒரு சின்ன பஸ் ட்ராவல் தான் அது அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ ஃபஸ்ட் பேராகிராஃப் ஈஸியாக தான் இருந்தது, ஒன்றும் கஷ்டமான விஷயங்கள் எதுவும் சொல்லலை. காசு ஜாஸ்தியாக இருக்கிறதுனால என்னால் எல்லாரும் போகிற மாதிரியான ட்ராவல் டூரெல்லாம் என்னால் போக முடியலன்னு சொல்லியிருக்காரு. நானே எனக்கு மட்டுமே தனியாக ஒரு சின்ன பஸ் ட்ராவல் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டார். அடுத்து வதாஷினோ பஸ் ரியோகோவா, என்னுடைய அந்த பஸ் ட்ரிப் வந்து மச்சி ஓ ஹஷீரு ஃபுட்சு பஸ் நீ நொத்தே, ஊரில் ஓடுற ஒரு நார்மல் பஸ்ஸில் ஏறி, ஃபுட்சு பஸ்ஸு அப்படின்னா ஒரு சாதாரணமான ஒரு பஸ்ஸில் நொத்தே ஏறி, சைகோனோ பஸ்தே மாதே இத்தே மீறு ரியோகோ தேஸ். சைகோனோ பஸ் தேய் அப்படின்னா கடைசி பஸ் ஸ்டாப், அந்த லாஸ்ட் ஸ்டாப் வரைக்கும் இத்தே மீறு ரியோகோ தேஸ் போய் சுற்றி பார்க்குற ஒரு ட்ரிப்பு, இதுதான் என்னுடைய ட்ரிப்பு அப்படின்னு சொல்கிறார். டோக்கியோ நோ மச்சினோ நாக்கா ஓ ஹஷீரு ஃபுட்சு பஸ்ஸுவா, டோக்கியோக்குள்ளே அந்த சிட்டிக்குள்ளே சுற்றி வர்ற அந்த நார்மல் பஸ்ஸு வந்து சைகோ மாதே நொத்தேமோ, நீங்கள் கடைசி வரைக்கும் அந்த பஸ்ஸில் ஏறி போனால் கூட இரநூத்தி பத்து எண்ணு தான் அப்படின்னு சொல்கிறார். கதாமிச்சி வா நகாக்குத்தேமோ இச்சிஜிகான் குராய் தேஸ். கதாமிச்சி அப்படின்னா ஒன் வே. ஸோ ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகிற அந்த ஒன் வே வந்து எவ்வளோதான் நீளமான ட்ராவல் பண்ணக்கூடிய பஸ்ஸாக இருந்தாலும் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் பக்கம்தான் ஆகும். இச்சிஜிகான் குராய் தேஸ்.
私はいつも窓から外の景色を見たり, நான் வந்து எப்பவுமே ஜன்னல்ல இருந்து வெளியே இருக்கிற அந்த சீனரி, கெஷிக்கினா சீனரி, கெஷிக்கியை நான் அப்படியே பார்த்துக்கிட்டு, நொத்தேரு ஹிதோனோ கைவாவோ கீத்தாரி, பஸ்ஸுக்குள்ளே ஏறி இருக்கிற ஆளுங்களுடைய கைவா, அவங்களுடைய உரையாடல்களை வந்து கேட்டுக்கிட்டு இருப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ ஜன்னல் வழியாக வெளியே பார்த்துக்கிட்டு மற்றவங்கெல்லாம் என்ன பேசுகிறாங்கங்கிறத கேட்டுக்கிட்டு இருப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சைகோனோ பஸ் தேனி சுயித்தாரா, கடைசி பஸ் ஸ்டாப்புக்கு வந்து சேர்ந்த உடனே, அந்த சுயித்தாரா சுக்கு அப்படின்னா வந்து சேர்றது அப்படின்னு அர்த்தம், டு ரீச். ஸோ கடைசி பஸ் ஸ்டாப்புக்கு வந்த உடனே சிகாக்குவோ யுக்குரி சான்போ ஷிமஸ், ஸோ அந்த ஏரியா பக்கத்தில் இருக்கிற இடத்துலலாம் நான் வந்து மெதுவாக வாக்கிங் போவேன் அப்படின்னு சொல்கிறார். சோஷ்தே மதா பஸ்ஸு நீ நொத்தே மொதொத்தே கிமஸ், அதுக்கப்புறம் என்ன பண்ணுவேன், மறுபடியும் நான் பஸ்ஸில் ஏறி மொதொத்தே கிமஸ் திரும்பி வருவேன். ஹென்ன ரியோகோ தேசுகா, ஒரு வித்தியாசமான ஒரு ட்ரிப்பு தான் இது. ஆனால் நிஹோன்னோ கொத்தோகா இரோ இரோ வகத்தே தனோஷி தேஸ், ஜப்பானை பற்றி பலவிதமான விஷயங்கள் வந்து எனக்கு புரியறதுனால ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, என்ஜாயபிளாக இருக்குது அப்படின்னு சொல்கிறார். ஸோ அவர் எப்படிப்பட்ட ட்ராவல் போகிறாரு, என்ன பண்ணுறாரு ஆக்சுவலாக, ஒரு பஸ்ஸில் ஏறி அதோட கடைசி ஸ்டாப் வரைக்கும் போயிட்டு அங்கே இறங்கி அந்த ஏரியாவில் கொஞ்சம் நடந்துட்டு திருப்பி வேற ஒரு பஸ்ஸில் ஏறி திரும்பி வந்துடுறாரு. ஸோ இதுதான் வந்து அவர் செய்கிற அந்த சீசானா ரியோகோ. நெக்ஸ்ட் பேராகிராஃப், சென்ஷூனோ பஸ் ரியோகோ தேவா, சென்ஷூனா போன வாரம், போன வாரத்துடைய பஸ் ட்ராவலில் என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா, பஸ்ஸுனோ நாக்காதே நெத்தேஷிமாயிமாஷ்தா, பஸ்ஸுக்குள்ளே நான் தூங்கிட்டேன். சைகோனோ பஸ் தேனி சுயித்தா தொக்கி, கடைசி பஸ் ஸ்டாப்புக்கு வந்து சேர்ந்தப்ப, சுயித்தா தொக்கினா அது வந்தடைந்தவுடன், உன்தென்ஷுகா ஒகோஷ்தே குரேத்தானோதே, உன்தென்ஷு அப்படின்னா டிரைவர், அந்த டிரைவர் வந்து ஒக்கோசு அப்படின்னா எழுப்புறது அப்படின்னு அர்த்தம். ஸோ டிரைவர் வந்து என்னை எழுப்பி விட்டாரு. அதனால இசோயிதே பஸ்ஸுவோ ஒரிமாஷ்தா, அவசர அவசரமாக பஸ்ஸை விட்டு நான் இறங்குனேன். ஒரிரு தொக்கி, நான் இறங்குறப்ப உன்தென்ஷுகா ஷின்பாய்ஷ்தே, அந்த டிரைவர் வந்து கவலைப்பட்டு, தைஜோபு தேஸ்கா கொரேக்காரா தோகோயே குந்தேஸ்கா, தைஜோபு தேஸ்கா are you okay, ஏதாவது பிரச்சனையா, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைல்ல, கொரேக்காரா தோகோயே குந்தேஸ்கா, இதுக்கப்புறம் நீங்கள் எங்கே போகணும் அப்படின்னு அவர் வந்து தொ கீத்தே குரேமாஷ்தா அப்படின்னு எனக்காக வேண்டி அவர் வந்து கேட்டார் என்ன. தொக்குனி இக்கு பஷோவோ கங்காயத்தே இனாய் வாத்தாஷிவா, தொக்குனி அப்படின்னா இன் பர்டிகுலர்னு அர்த்தம். முக்கியமாக எதுவும் இக்கு பஷோ இங்கே போகணும் அங்கே போகணும் அப்படின்னு நான் எதுவும் யோசிச்சு வைக்காததால, கங்காயத்தே இனாய் வாத்தாஷிவா யோசிக்காத நான் வந்து என்ன பண்ணேன், ஷித்சுமோன்னி உமாக்கு கொத்தாயேராரே மாசேந்தேஷ்தா, அவர் கேட்ட கேள்விக்கு சரியாக என்னால் பதில் சொல்ல முடியலை அப்படின்னு சொல்லியிருக்காரு. கொத்தாயேரு டு ஆன்சர், கொத்தாயே ராரேரு பொட்டென்ஷியல் ஃபார்ம் நெகட்டிவ் யூஸ் பண்ணியிருக்காங்க. என்னால் பதில் சொல்ல முடியலை. கொமத்தே ஷிமத்தே, கொமாரு அப்படின்னா I was troubled அப்படின்னு அர்த்தம். கொஞ்சம் கஷ்டப்பட்டு என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் ஒரு திணறி போய் நான் என்ன பண்ணேன், ஜிபுந்தே சொத்தோ வராத்தே ஷிமாய் மாஷ்தா, அப்படி தன்னைத்தானே நான் வந்து கொஞ்சம் சிரிச்சிட்டேன். ஏன்னா எங்கே போகிறதுனே தெரியாமல் நான் அந்த பஸ் ஸ்டாப்பில் இறங்குனதுனால நானே என்னை பார்த்து கொஞ்சம் சிரிச்சிட்டேன் அப்படின்னு சொல்கிறார். இதுதான் இந்த பேசேஜோட மீனிங். இப்போ நம்ம கொஷின்ஸ்க்கு போகலாம். டுவெண்ட்டி ஃபிஃப்த் கொஷின் கேட்டிருக்காங்க, தோஷ்தே நகா நகா இகேமாசேன் கா. ஸோ ஃபஸ்ட்டு பேராகிராஃபில் இருக்கிற ஏன் வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் அவரால் போக முடியலை அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ நாலு ஆன்சர்ஸ் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, தாய்கக்கு நோ பெங்கியோகா இசோகாஷ்குதே ஜிகான்கா நாய்க்கரா. யூனிவர்சிட்டியுடைய படிப்பு வந்து இசோகாஷிக்குதே ரொம்ப பிஸியாக இருக்கிறதால அவருக்கு டைம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. நிஹோன்னோ தென்ஷாயா ஹிகோகிகா அமாரி பென்ரி தேவா நாய்க்கரா. ஜப்பானுடைய ட்ரெயின் மற்றும் ஃப்ளைட்டெல்லாம் வந்து அவ்வளோ கன்வீனியண்ட்டாக இல்லை அப்படின்றதுனால இது வந்து செகண்ட் ரீசனாக கொடுத்துருக்காங்க. நிஹோன்னோ தென்ஷாயா ஹிகோகிவா நொரிகதாகா முசுகாஷி கரா. ஜப்பானுடைய ட்ரெயின் ஃப்ளைட்டெல்லாம் வந்து அதில் ஏறுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கிறதால அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரியெல்லாம் ரீசன் வந்து நம்ம பேசேஜில் பார்த்த மாதிரி ஞாபகம் இல்லை. நிஹோன்னோ தென்ஷாயா ஹிகோகிவா ரியோகின்கா தக்காய் கரா. ஸோ ட்ரெயின் ஃப்ளைட்டுக்கெல்லாம் கட்டணம் ஜாஸ்தியாக இருக்கிறதுனால அவரால் ட்ராவல் பண்ண முடியலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஆப்வியஸாக நமக்கு தெரியுது ஃபோர்த் ஒன் is correct. நாலாவது ஆப்ஷன் தான் கரெக்டுன்னு நமக்கு பார்த்தோன்னே தெரியுது. ஃபேர், அந்த ட்ரெயின் ஃபேர் ஃப்ளைட்டோட ஃபேர்லாம் ஜாஸ்தியாக இருக்கிறதுனால அப்படின்ட்டு. ஸோ இந்த கொஷின் ஈஸியாக ஆன்சர் பண்ண முடிஞ்சது. நெக்ஸ்ட் ஒன், வாத்தாஷி வா இட்சுமோ தொன்ன பஸ் ரியோகோ ஷிதேமாஸ் கா. அந்த வாத்தாஷி அப்படின்றவர் வந்து இந்த பேசேஜை எழுதினவர் வந்து இட்சுமோ எப்பவுமே தொன்ன ரியோகோ தொன்ன பஸ் ரியோகோ ஷிதேமாஸ்கா, எப்படிப்பட்ட ஒரு பஸ் டிராவல் அவர் செய்கிறாரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. பஸ்ஸு நீ நொத்தேயிரு ஹிதோதாச்சி தோ கைவாவோ தனோஷிமு ரியோகோ. பஸ்ஸில் ஏறி இருக்கிற ஹிதோதாச்சி, நொத்தேயிரு ஹிதோதாச்சி, அவங்க கூட கைவாவோ தனோஷிமு, அவங்க கூட இருக்கக்கூடிய பேச்சை வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணுற ஒரு பஸ் ரியோகோ தான் அவர் போகிறாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி அவங்க கூட பேசின மாதிரி சொல்லலை பேசேஜில். அவங்க பேச்செல்லாம் இவர் கேட்குற மாதிரி தான் சொல்லியிருக்காங்களே தவிர இவர் போய் பேசினதா சொல்லலை. பஸ்ஸு நீ நொத்தே ஒரித்தாக்கு நத்தே தொக்கரோதே. ம் இந்த இடத்துக்கு வந்து ஒரித்தக்கு நத்தேங்கிறதுக்கு பதிலாக ஒரித்தக்கு நத்தா தொக்கோரோதே வரணும். இறங்கணும்னு ஆசைப்படுற இடத்துல ஒரித்தே இறங்கி சான்போவோ தனோஷிமு ரியோகோ, அங்கே வந்து வாக்கிங் போகிறத என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு ட்ராவல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பஸ்ஸு நீ நொத்தே, பஸ்ஸில் ஏறி ஒரித்தக்கு நத்தா தோக்கோரோதே, இறங்கணும்னு ஆசைப்பட்ட இடத்துல ஒரித்தே இறங்கி சான்போவோ தனோஷிமு ரியோக்கோ. சான்போ அப்படின்னா வாக்கிங்கு, வாக்கிங்கை என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு ட்ரிப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவர் வாக் போகிறாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க, அது கரெக்டு தான். ஆனால் அவர் இறங்கணும்னு நினச்ச இடத்துல வந்து அவர் இறங்கலை, லாஸ்ட் ஸ்டாப் வரைக்கும் போகிறாரு. அதனால இந்த ஆப்ஷனும் கிடையாது. பஸ்ஸு நீ நொத்தே இரு ஜிகான் யா சைகோனோ பஸ்ஸு தேயினோ சிகாக்குனோ சான்போவோ தனோஷிமு ரியோக்கோ. தேர்ட் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. பஸ்ஸு நீ நொத்தே இரு ஜிகான், அந்த பஸ்ஸில் ஏறி இருக்கிற அந்த டைம், அந்த காலம். அப்புறம் சைகோனோ பஸ் தேயினோ அந்த லாஸ்ட் ஸ்டாப்புடைய சிகாக்குனோ சான்போ, அதுக்கு பக்கத்தில் அவர் போகக்கூடிய அந்த வாக்கிங்கை தனோஷிமு ரியோகோ, அதை என்ஜாய் பண்ணக்கூடிய ட்ரிப்புன்னு சொல்லியிருக்காங்க. ஆமாம், பஸ்ஸில் ஏறி இருக்கிற அந்த டைமையும் அவர் என்ஜாய் பண்ணுவார். கடைசியில் இறங்குற இடத்துல லாஸ்ட் ஸ்டாப்பில் இருக்கக்கூடிய அந்த வாக்கிங், அது பக்கத்தில் இருக்கிற அந்த வாக்கிங்கையும் அவர் என்ஜாய் பண்ணுவார். ஸோ தேர்ட் ஆப்ஷன் கரெக்ட் மாதிரி தெரியுது. ஃபோர்த் ஒன், இக்கித்தாய் பஷோவோ ஷிராபேத்தே. இக்கித்தாய் பஷோ அவர் விரும்புகிற இடத்த வந்து ஷிராபேத்தே அதை தேடி பஸ்ஸுதே இத்தே அதில் பஸ்ஸு மூலமாக அந்த இடத்துக்கு போய் பஸ்ஸுவோ ஒரித்தே பஸ்ஸுலேருந்து கீழே இறங்கி சன்போவோ தனோஷிமு ரியோக்கோ வாக்கிங்கை என்ஜாய் பண்ணுற ஒரு யோக்கோ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி வந்து அவர் போகணும்னு விரும்புகிற இடம்லாம் அவர் தேடியெல்லாம் போகிற மாதிரி சொல்லலை. ஸோ ஆப்ஷன் த்ரீ ஆப்வியஸ்லி இங்கே வந்து கரெக்ட். மூணாவது கொஷின் இதில் வந்து困ってしまってとありますが、どうして私は困りますか？ So கொமத்தே ஷிமத்தே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன் வந்து அந்த ஸ்பீக்கர் இந்த பேசேஜ் எழுதின அந்த வாத்தாஷி வந்து ஏன் வந்து அவர் ட்ரபிள்ட் ஆனாரு, ஏன் வந்து அவர் ஒரு மாதிரி எம்பாரஸ் ஆனாரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் என்ன சொல்லியிருக்காங்க, நெதேஷிமத்தே சைகோனோ பஸ்தே மாதே கீதே ஷிமத்தா காரா. அவர் தூங்கிட்டதுனால அவர் வந்து கடைசி ஸ்டாப் வரைக்கும் வந்துட்டோமே, கடைசி ஸ்டாப் வரைக்கும் வந்துட்டோமே அப்படின்றதுனால தான் அவர் வந்து வருத்தமாக இருந்தார், அவர் கஷ்டத்துக்கு உள்ளானாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவர் தூங்குனது உண்மைதான், ஆனால் கடைசி பஸ் ஸ்டாப் வரைக்கும் வந்துட்டோமே அப்படின்னு அவர் வந்து வருத்தப்படலை ஆக்சுவலாக. சரி, அடுத்த ஆப்ஷன் வந்து இக்கு பஷோவோ கிமேனாய் ரியோகோ ஷிதேயிரு நோதே ஷிட்சுமோன் நீ கொத்தாயேராரே நாக்கத்தா காரா. இக்கு பஷோ அப்படின்னா எங்கே போகிறோம் அப்படின்ற இடத்த வந்து கிமேனாய் ரியோகோ அதை முடிவு செய்யாத ஒரு டிராவல் அவர் செஞ்சுக்கிட்டு இருக்கிறதுனால ஷிட்சுமோன்னி கொத்தாயேராரே நாக்கத்தா காரா. ஸோ அந்த டிரைவர் கேட்டதுக்கு அவரால் ஆன்சர் பண்ண முடியலை. எங்கே போறீங்க அப்படின்னு கேட்டோன்னே அவரால் ஆன்சர் பண்ண முடியாமல் இருந்ததுனால அவர் வந்து கொஞ்சம் சங்கடப்பட்டார். அதனால தான் அவர் வந்து சங்கடத்துக்கு உள்ளானாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது கரெக்ட் மாதிரி தான் தெரியுது. ஆமாம், அவர் எம்பாரஸ் ஆனதுக்கு, அவர் அந்த கொமத்தே ஷிமத்தே அப்படின்னு சொன்னதுக்கு இதுதான் காரணமாக இருக்கும். ஸோ ஆப்வியஸ்லி இப்போ செகண்ட் ஆப்ஷன் வந்து கரெக்ட் மாதிரி தெரியுது. தேர்ட் என்னன்னு படிக்கலாம். உன்தென்ஷூனோ ஷிட்சுமோன்னோ இமிகா வக்கரானாக்குத்தே கொத்தாயேராரே நாக்கத்தா காரா. அந்த டிரைவருடைய ஷிட்சுமோன்னோ இமி அந்த கேள்வியுடைய அர்த்தம் புரியாம அவரால் பதில் சொல்ல முடியாததால் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அர்த்தம் புரியலை அப்படிங்கிறது அங்கே கொடுக்கல பேசேஜில். ஸோ இந்த ஆன்சர் கரெக்ட் கிடையாது. இக்கிதாய் பஷோனோ நமாயேகா ஒமோயி தசேனாக்குதே. ஸோ எங்கே போகணும், போக விரும்புகிற இடத்தினுடைய நமாயே பேர் வந்து ஒமோயி தசேனாய். ஒமோயி தசு அப்படின்னா நினைவுக்கு கொண்டு வர்றது அப்படின்னு அர்த்தம். ஸோ அவருக்கு ஞாபகம் இல்லாததால் எங்கே போகிறோங்கிறத அவர் மறந்துட்டதுனால அவரால் கேள்விக்கு வந்து ஆன்சர் பண்ண முடியலை, அதனால அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவர் போக விரும்புகிற இடத்த மறக்கலாம் இல்லை, அவருக்கு ஆக்சுவலாக தெரியவே தெரியாது, மறந்துட்டாரு அப்படின்னு அவங்க சொல்லலாம். ஸோ ஃபோர்த்தும் தப்பு தான். ஸோ இதுக்கு ஆன்சர் வந்து டூ, இக்குபஷோ கிமேனாய் ரியோகோ ஷிதேரு நோதே ஷிட்சுமோன் நீ கொத்தாயராரே நா கத்தக்காரா, அதான் இதோட ஆன்சர். ஸோ passage ஃபுல்லாக அர்த்தம் புரிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னால் ஆன்சர் பண்ணுறது ஒன்றும் கஷ்டம் கிடையாது, ரொம்ப சுலபந்தான். பட் இந்த passage பொறுத்த வரைக்கும் நான் என்ன நோட் பண்ணேன் அப்படின்னா, மேபி இந்த வெப்சைட்டில் அப்படி கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். J L P T question பேப்பரில் அப்படி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. நிறைய காஞ்சி வந்து N three காஞ்சியும் இதில் நிறையா கொடுத்துருந்தாங்க ஃபுரிகானா இல்லாமல். பட் இவ்வளோ காஞ்சி வந்து உங்களுக்கு N four பேப்பரில் வராது, இதை விட கொஞ்சம் கம்மியாக தான் வரும். அப்படியே N three காஞ்சி வந்தாலும் அதுக்கு மோஸ்ட்லி ஃபுரிகானா கொடுத்துருவாங்க. ஸோ N four லெவலில் இந்த பேசேஜை படிக்கிறவங்க கொஞ்சம் காஞ்சி படிக்கிறதுக்கு சிரமப்பட்டிருப்பீங்க. அதர்வைஸ் கொத்தோபா எல்லாமே ஈஸியான வொக்காபுலரி தான். கொத்தோபா எல்லாமே N four words தான். காஞ்சி எக்ஸாமில் வரும்போது இதை விட கொஞ்சம் ஈஸியாக தான் வரும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்குறோம். ஸோ இப்போ வரக்கூடிய ஜேஎல்பிடிக்கு இந்த மாதிரி ரீடிங் எக்ஸசைஸ் வந்து உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மிதே குரேத்தே அரிகத்தோ கோசைமாஷிதா.